பொகவந்தலா பிளான்டேஷன்லேருந்து ஒஸ்போல் குரூப்பை சேர்ந்த காசேரியிலேருந்து பரிமளா பேசுகிறேன். நான் வந்து பதினெட்டு வருஷமாக இந்த தோட்ட தொழிலாளியாக நான் இருக்கிறேன். எத்தனையோ வருட காலமாக நாங்கள் போராடி இருக்கிறோம். போராடி வாங்கின இந்த பயனும் நாங்கள் இந்த ஆண்டில் நாங்கள் போராடாமல் வாங்கின இந்த நம்மளை ஜனாதிபதி வந்து தான் நாங்கள் போராடாமல் இந்த சம்பளத்தை கைக்கு பெற்று கொண்டு இருக்கிறோம். பெற்றமைக்காக வாழ்த்து நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜனாதிபதி அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்களுக்கு இந்த சம்பளம் போராட்டத்துக்கு நாங்கள் எவ்வளவோ போராட்டம் பண்ணி உண்ணாவிரதம் இருந்து இருந்தோம். அப்பையும் எங்களுக்கு சம்பளம் எதுவுமே கூட்டி கொடுக்கல. ஆயிரத்தி ஐநூ ஐநூற்றி ஐம்பது ரூபா சம்பளமும் மேலதிக கொடுப்பனவு இரநூறுவாயும் சேர்த்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்ததுக்காக ஜனாதிபதிக்கு மனமார்ந்த நன்றி.
மேலதிகமாக கொண்டு எதுவும் கொடுப்பனவுக்காக அதிக சம்பளம்
அதெல்லாம் ஒன்றுமே கொடுக்கலைங்க. இன்னும் தூரமாறு ஒன்றும் ஐயா மாதிரி சொல்லலைங்க.
பழமையான அளவு தான் கொண்டு வந்திருக்கு.
பழமையான அளவு தாங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம்.